கடுமையான பனிப்பொழிவு காரணமாக நீடித்த குளிர்கால விடுமுறைக்கு பிறகு காஷ்மீர் முழுவதும் உள்ள பள்ளிகள் இன்று மீண்டும் திறக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு காஷ்மீரில் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் எட்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்கள் குளிர்கால விடுமுறையை அனுபவித்தனர். ஒன்பதாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை டிசம்பர் பதினோராம் தேதி முதல் விடுமுறை தொடங்கியது. இந்நிலையில் இன்று காஷ்மீர் முழுவதும் உள்ள பள்ளிகள் நீடித்த குளிர்கால விடுமுறைக்கு பிறகு திறக்கப்பட்டன. மாணவர்கள் உற்சாகமாக பள்ளிகளுக்குள் நுழைந்தனர். காஷ்மீரில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் மாணவர்கள் தங்கள் பள்ளிகளை நோக்கி சென்றனர். குளிர்கால விடுமுறைக்கு பிறகு முதல் நாள் தொடங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் மாணவர்கள் வெளிப்படுத்தினர். நாங்கள் மீண்டும் பள்ளிக்கு வந்ததில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இவ்வளவு காலம் வீட்டில் இருப்பது அலுப்பாக இருந்தது என்று தனியார் பள்ளியை சேர்ந்த மாணவி சைகா ஜான் தெரிவித்தார். மற்றொரு மாணவர் சேரிஷ் தனது நண்பர்களுடன் மீண்டும் இணைந்ததில் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். மூன்று மாத இடைவெளிக்கு பிறகு நான் பள்ளிக்கு திரும்பினேன். நான் எனது ஆசிரியர்களையும் நண்பர்களையும் தவறவிட்டேன். இவ்வளவு நீண்ட காலத்திற்கு பிறகு இறுதியாக அவர்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று அவர் கூச்சலிட்டார்.